நண்பர்களே, நண்பர்களே, காவல்துறை நம்முடைய உடன்பிறப்புகள். ஆனால் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு மேலே தமிழருக்கு தமிழ்நாட்டில் காவல்துறையில வேலை கிடைக்காது. உயர்ந்தபட்சம் தமிழருக்கு தமிழ்நாட்டு காவல்துறையில எவ்வளவு பெரிய பதவினா இன்ஸ்பெக்டர் தான். அதுக்கு மேல தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு காவல்துறையிலே எந்த பதவியும் தரப்படுவதில்லை. குறிப்பாகவும் சிறப்பாகவும் சொல்ல போனால் நேற்றைக்கு கருணாநிதி முதலமைச்சர், இன்றைக்கு ஜெயலலிதா முதலமைச்சர், நாளைக்கு தேர்தலிலே இவர் தோற்றுவிட்டால் இவரோ வருவார். நேற்று வரை மந்திரி, இன்றைக்கு எந்திரி என்று சொல்லுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டை ஆளுகிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய தொகை என்ன தெரியுமா? வெறும் முன்னூறு பேர் தான் கோட்டையை ஆளுகின்றவர்கள். அந்த முன்னூறு பேரிலே அருமை நண்பர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், முன்னூறு பேரிலே இருநூற்றி முப்பது பேர் தமிழர்கள் கிடையாது. எப்படி பாருங்க, தமிழ்நாட்டை ஆளுகிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் முன்னூறு பேர். அந்த முன்னூறு பேரிலே இருநூற்றி முப்பத்து முப்பது பேர் தமிழர்கள் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர் யாரு? சீலா பாலகிருஷ்ணன். தமிழ்நாட்டினுடைய திட்டக்குழு துணைத் தலைவர் யார்? சாந்தா ஷீலா நாயக். சென்னை மாநகரத்தினுடைய காவல்துறை ஆணையாளர் யார்? ஜார்ஜ். சொல்லிக்கொண்டே போகலாம் இப்படி. அதாவது மற்ற மாநிலங்களிலே அந்நிய மாநிலங்களை சார்ந்தவர்கள் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். கேரளாவிலே இருக்கிறார்கள், ஆந்திராவிலே இருக்கிறார்கள், கர்நாடகாவிலே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அரிசியிலே கல் கிடப்பதை போல, அரிசியில கல்ல கிடந்தா குறைக்கிடலாம். இங்க தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுல அரிசி கிடக்குது. எல்லாம் பிற மாநிலத்துக்காரர்கள், கல்லுல ஒன்னு ரெண்டு அரிசி, அதுதான் தமிழர்கள். இதுதான் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் உள்ள வித்தியாசம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.